ஹாய், ஹலோ, வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்துட்டு ராகு கேது பயிற்சி. ராகு பகவானும் கேது பகவானும் எப்போ பயிற்சி ஆகுறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ராகு ப ராகு கேது பயிற்சி வந்துட்டு நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் நான்காம் தேதி, அதாவது மே மாதத்துக்கு வந்துட்டு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டு ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ராகு பகவான் வந்துட்டு மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் வந்துட்டு ஆஹ் கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போகிறார். ஸோ இந்த கிரக பயிற்சி வந்துட்டு ராகு கேது பயிற்சி மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக ராகு கேது பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஜோதிடத்தில் வந்துட்டு பாம்பை பிடித்து பலனை சொல் அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்கு. ராகு கேதுக்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ராகு கேது பகவானுக்குடைய ஒரு ஸ்பெஷலான குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கிரகங்களும் நேர்கதியில சென்றுட்டு இருந்தா ராகு பகவான் மட்டும் எதிர்கதியில, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. எல்லா கிரகமுமே வந்துட்டு மேஷம், ரிஷபம் அப்படின்னு வந்துட்டு கிளாக் வைஸ்ல வந்துட்டு அவர்களோட சுழற்சி இருக்கும். ஆனா ராகு கேது பகவான் மட்டும்தான் வந்துட்டு ஆன்டி கிளாக் வைஸ்ல, இப்போ மீன ராசியில இருந்தா நெக்ஸ்ட் வந்துட்டு கும்பராசி, மகர ராசி அப்படின்னு அவங்களோட ஆன்டி கிளாக் வைஸ்ல அவங்களோட சுழற்சி இருக்கும். ராகு கேது பயிற்சி வந்துட்டு எப்பயுமே ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது பதினெட்டு மாதத்திற்கு ஒரு ஒரு தடவை தான் வந்துட்டு ராகு கேது பயிற்சி கண்டிப்பா இருக்கும். ஸோ இந்த தடவை ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினெட்டாம் தேதி இருக்க போகுது. இது வந்துட்டு உம் நம்மளுடைய மேச ராசிக்கு நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். மேச ராசிக்கு இப்ப ராகு பகவானும் கேது பகவானும் எங்க இருக்காங்கன்னா, ராகு பகவான் வந்துட்டு பதினோராம் இடத்துலயும் கேது பகவான் வந்துட்டு ஐந்தாம் இடத்துலயும் பயிற்சியாக போறாங்க. ஸோ இந்த பயிற்சி வந்துட்டு மேச ராசிக்காரனுக்கு ஒரு நல்ல பயிற்சி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சர்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் வந்துட்டு ஆஹ் உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல மேன்மையான பலன்களை கொடுக்க போறாங்க. இப்ப ராகு வந்து பதினோராம் இடத்துல இருக்க போறாரு, அவருக்கு குரு பார்வை கிடைக்க போகுது. ஸோ லாபங்கள் வந்துட்டு அற்புதமா இருக்கும். என்ன மேடம் மேச ராசிக்கு இப்பதான் சனி பயிற்சி ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப பயப்படுத்திருந்தாங்க சனி பகவானோட பயிற்சியிலையும். நீங்க வந்துட்டு இப்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னா, ராகு பகவானோட பயிற்சி பதினோராம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு மிக அற்புதமான நல்ல லாபங்களை தரக்கூடிய பயிற்சியாகவும் உங்களுக்கு இது இருக்கும்.
பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வந்துட்டு வேற லாங்குவேஜ் பேசுகிற பேசுகிற பர்சன் கூட வந்துட்டு உங்களுக்கு புதுசாக கான்டாக்ட் கிடைக்கிறது, அவர்களால் நன்மை ஏற்படக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். அதே மாதிரி புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஸ்பிரிச்சுவல் டிராவல்ஸ், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி கோவில் கும்பாபிஷேகம் செய்வது, இல்லாட்டி கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது, அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஆண்டா மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மேசராசிக்காரர்கள் இது வரைக்கும் நான் ஃப்ளைட்லேயே போனதே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் இந்த காலத்தில் வந்துட்டு ஃப்ளைட்டில் பயணம் செய்யக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி பாஸ்போர்ட் எடுத்துக்கோங்க, பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணாதவங்களாம் ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டா மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிற விஷயத்துல மட்டும் மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, ஐந்தாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும், உங்களுடைய குழந்தைகள் இது சார்ந்த விஷயங்களை குறிக்கும். ஸோ இது விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். உங்களோட குழந்தைகளோட ஹெல்த்து, இல்லாட்டி உங்களை குழந்தைகளை வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்துறது, இந்த சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ண வேணாம். அவங்களோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி விடுங்க. அவங்களோட ஹெல்த்தை மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஆஹ் இப்போ யாராவது குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் செய்யும்போது அது சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். இப்போ உங்களுடைய ஜாதகத்திலே அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு, இப்பயும் கேது பகவான் வராரு அப்படின்னா ஆஹ் ரொம்ப கவனமா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது அவசியமா இருக்கும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்டே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் ராசி பலன்லேயே சொல்லியிருந்தோம், ஐந்தில் கேது பகவான் வராரு, ஸோ வந்துட்டு கவனமா இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஏன்னா ஃபெல்லோப்பியன் டியூப்லேயே வந்துட்டு பேபி ஃபார்ம் ஆகுறது எல்லாமே வந்து நடக்கக்கூடியது எப்போனா இந்த மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்க வேண்டியது மேசராசிக்காரர்களுக்கு மிக அவசியம். மேஷ ராசிக்காரர்கள் என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.